Hi was Amarnath CapitalMart. So நேற்று சொல்லியிருந்தேன் Niftyக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உத்வேகமாக இருக்க போது வந்து ஜிஎஸ்டி தான் அப்படின்ட்டு. காலையில் ஓப்பனிங்கில் அந்த மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி எழுபது பாயிண்ட் வந்து நல்லா ஓப்பனிங்கில் கொடுத்த உடனே ஆஹா அப்படின்ட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து டார்கெட் அப்படின்ட்டு. ஸோ கரெக்டாக கிட்டத்தட்ட அது வரை போயிடுச்சு. அப்புறம் பார்த்தா டுவெண்ட்டி ஃபைவ் டார்கெட்டை கிஸ் பண்ணிவிட்டு வந்த வேலை முடிஞ்சது அப்படின்ட்டு அங்கேருந்து வந்து கீழே வர ஆரம்பிச்சது தான். ஒன் சைடு மார்க்கெட்டை கம்ப்ளீட்டாக வந்து டவுனு. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா Niftyயில் இவ்வளோ தான் அள்ளி கொடுத்து தூக்கி கொடுத்து கடைசி அந்த Nifty ஜிஎஸ்டி வெடி வந்து புஸ்வானமாக ஆயிடுச்சு அப்படின்றது தான் வந்து பல ரீட்டைல் ட்ரேடர்களுடைய இன்வெஸ்டருடைய கனவாக வந்து கலைஞ்சு போயிடுச்சு. ஆமாம், அதெல்லாமே கொஞ்சம் டீட்டெயில் நம்ம சார்ட்டில் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு நாலு ஸ்டாக்ஸ் வந்து M and M, Bajaj Finance, Paytm and Max Financial Services, இந்த நாலு ஸ்டாக்ஸும் டேட்டில் ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்காக ஜஸ்ட் ஷேர் my views, அவ்வளோதான். எப்போவுமே வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஃபைன். ஸோ வீடியோக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு ரிக்வஸ்ட், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி Nifty வந்து கஷ்டமாக இருக்கும் சொல்கிறதுக்கு. இரநூத்தி எழுபது பாயிண்ட் ஓப்பனிங்கில் நல்லா மேலே போயிட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மைனஸும் கொடுத்தோம். ஒரு மைனஸும் டச் பண்ணிட்டு மொத்தமாக முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் ஏதோ வந்து நாய்க்கு பிஸ்கட் துண்டு போட்ட மாதிரி ஒரு பத்தொம்பது பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து முடிஞ்சிருக்குது. லார்ஜ் கேப் வந்து டோட்டலாக வந்து பார்க்கும்போது down, mid, small, micro. So total market வந்து கம்ப்ளீட்டாக அந்த ஒன் சைடாக கரெக்டாக சிங்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நல்லா பிரேக் பண்ணிட்டு மேலே போகுன்ற மாதிரி தெரியல. Twenty four thousand five hundred இந்த மாதிரி பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா பல தடவை அதை வந்து டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிரேக் பண்ணிட்டு மேலே வந்த இடம் அது. கொஞ்சம் ஹெவியாக பிரேக் ஆச்சுனாக்கா நல்லா ஹெவி ஃபாலே வரும். நான் வந்து மேபி சார்ட்டில் நான் பல டைம் சொல்லியிருந்தேன் டுவெண்ட்டி த்ரீ செவன் ஃபிஃப்டி அப்படின்றது. அதெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரி அதையும் பிரேக் பண்ணி கீழே பார்த்து நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எல்லாம் எப்படி இருக்குன்றது. ஸோ then வந்து பேங்க் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, Nifty ஐடி முந்நூற்றி முப்பத்தோரு பாயிண்ட்டு மைனஸ்ஸு. எல்லாமே சார்ட்டில் இன்னும் டீட்டெயிலில் பார்க்கலாம். தென் செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஆட்டோ மட்டும் வந்து பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக இருந்தது. எஃப்எம்சிஜி பாயிண்ட் டூ ஃபோர் எல்லாமே ஒரு மார்ஜினல் தான். ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம நெகட்டிவாகவே எடுத்துக்கலாம். சும்மா என்ன போய் க்ரீன் போயிட்டு நாலு இது ஒன்றுமே கிடையாது. அது எல்லாமே நெகட்டிவ். ரொம்ப ஹையஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா Nifty எனர்ஜி வந்து கிட்டத்தட்ட one percentage point nine nine, இந்த பாயிண்ட் ஜீரோ ஒன் இந்த பாட்டா ப்ரைஸ் சொல்லுவாங்கல்ல, தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தஞ்சு பைசா அப்படின்ற மாதிரி வந்துட்டு பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜ் வந்து மைனஸ் ஆகும். தென் வந்துட்டு இன்றைக்கி வந்து பத்தொம்போது பாயிண்ட் Nifty ப்ளஸில் போயிருக்குது. இவ்வளோ பெரிய கண்ட்ரிபியூஷன் யாருப்பா கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா எம்என்எம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ninety seven sorry thirty seven point positive contribution. H D F C bank வந்து twenty one point. H D F C bank twenty one கொடுத்து Nifty இது Bank Nifty ஃபிஃப்டி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம் என்ன பண்ணுறது. தென் ரிலையன்ஸ் வந்து minus twenty point and Infy வந்து மைனஸ் தேர்ட்டின் பாயிண்ட்டு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்தொம்பது பாயிண்ட் நாய்க்கு பிஸ்கட் துண்டு போட்ட மாதிரி வந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்குது மார்க்கெட்டு. ஓவரால் டைரக்ஷன் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நேற்று முடிஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட வந்து நல்ல ஒரு கேப். இங்கே இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஹை வந்து twenty four thousand nine eighty one, twenty five thousand வந்து நம்ம டார்கெட் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட டார்கெட்டை மொத்தம் கொடுத்துட்டு அந்த வேலை முடிஞ்சது அப்படின்ட்டு அங்கேருந்து ஒன் சைடு மார்க்கெட்டாக டவுன், ஃபுல்லாக டவுனு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவிட்டி காட்டிட்டு கொஞ்சம் அப்புறம் வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி ஒரு பாசிட்டிவாக வந்து கௌரவமாக முடிச்சிருக்கிறானுங்க. அதே மாதிரி Bank Nifty பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் இதில் இன்னொரு கூத்து ஐடி என்னன்னாக்கா எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் ஜிஎஸ்டி ஒன்று இருக்கிறதே எனக்கு தெரியாதுடா அப்படின்ற மாதிரி வந்து கிட்டத்தட்ட நேற்று க்ளோசிங்லேயே ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து ஒன் சைடு மார்க்கெட்டாக டவுனாக வந்துட்டு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து டவுனில் வந்து முடிஞ்சிருக்குது Nifty ஐடி. அதே மாதிரி எஸ் என்னுடைய favourite mid and small four hundred அது கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேப் அப் கொடுத்துட்டு எகைன் கவர் அந்த டவுன் வந்துட்டு எகைன் கொஞ்சம் மேலே போன மாதிரி இருந்தது. சரி ரெக்கவர் ஆயிரணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்து one side down side market. So end of the day பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தெட்டு பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எதுவுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இது டே சார்ட்டில் கொஞ்சம் பார்த்துடலாம் நம்ம, அப்போ நமக்கு டைரக்ஷன் கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து அங்கே கன்சல்டேஷன் ஜோனிய ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. பார்க்கலாம், மேபி இதுக்குள்ளேயே திரும்ப விளையாடுதா இல்லை அது அப்படின்றது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பல முறை வந்துட்டு இங்கே twenty four thousand five hundred touch பண்ணிட்டு கொஞ்சம் பிரேக் பண்ணிட்டு எகைன் ரெக்கவர் ஆனது. இந்த மாதிரி நிறைய டைம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸோ இல்லை சப்போர்ட்டோ சைடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிரேக் ஆச்சுனாக்கா ஹெவி ஃபால் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கெல்லாம் பிரேக் ஆச்சுன்னா twenty three five seven fifty எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கிறது சும்மா அதை தாண்டி கீழே வந்துருன்ற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ Bank Nifty கொஞ்சம் பாசிட்டிவ் போயிருமோன்னு நினச்சோம். அது Nifty மாதிரியே வந்து அதையும் வந்து கழுத்தரிச்சது. But whatever it maybe பெரிய அளவில் மைனஸ் சொல்ல முடியாது. ஜஸ்ட் பா ப்ளஸ் எயிட் பாயிண்ட் வந்து முடிஞ்சிருக்குது. தென் வந்துட்டு Nifty I T minus three thirty one. So இது பிரேக் ஆகிடும். சப்போர்ட் வந்துட்டு thirty five thousand thirty five thousand one forty த்ரீல வந்து இப்போ முடிஞ்சிருக்கு. பெரிய ஒன் ஃபிஃப்டி பாயிண்டில் பெரிய விஷயமே கிடையாது. பிரேக் ஆச்சுனாக்கா எகைன் தேர்ட்டி ஒன் தௌசண்ட் தான். ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்ததை வந்துருமோ அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்து இந்த டெசைசிவ் கேண்டிலுக்கு அப்புறம் சரி மேலே வந்துருவோம்னு நினச்சோம்.
எனக்கு என்னவோ இப்போ நம்பிக்கை வந்து கொஞ்சம் அற்று போகிறது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்றது வரக்கூடிய நாட்களில். Then mid and small four hundred. So பாருங்க, அது எப்படி ஒரு கிரேட் கேண்டில் தான். ம் ஸோ இதே மாதிரி ஒரு க்ரீன் கேண்டில் திரும்ப ஃபார்ம் ஆனால் மேலே போகலாமே தவிர, ஒரு டபுள்யூ பேட்டர்ன் மாதிரி வந்தால் வரலாமே ஒழிய, இந்த மாதிரி வந்தால் வரலாமே தவிர சான்சஸ் ரொம்ப கம்மி தான். நம்ம என்னதான் ஆசைப்பட்டாலும் எல்லாம் நடந்துடலாம் எதிர்பார்க்க முடியாது. பார்க்கலாம். ஸோ ஓவராலாக நம்ம இந்தியன் மார்க்கெட் பார்க்கும்போது நம்ம பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஜிஎஸ்டி கவுன்சில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பெரிய அளவில் மார்க்கெட்டை வந்து மேலே எடுத்துகிட்டு போகும். பெரிய அளவில் அப்படின்னாக்கா மற்ற மார்க்கெட் மாதிரி யூஎஸ் மார்க்கெட் மாதிரியோ அதர் ஏஷியன் மார்க்கெட் மாதிரி ஆல் டைம் ஹையர்னு நம்ம எதிர்பார்க்கல. ஜஸ்ட் ஒரு twenty five thousand five hundred போகும்ன்ட்டு அதுக்கும் நாதி இல்லாமல் வந்து மார்க்கெட் இப்படி வந்து முடிச்சு வந்துருச்சு. ஜிஎஸ்டி ஒரு மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் தெரிஞ்சிருந்தது, கேள்விப்பட்டாங்க அப்படின்னாக்கா இதுக்கு நான் வந்து பருத்தி மூட்டையில் குடல்லே இருந்துக்கலாமேன்ற மாதிரி ஜிஎஸ்டி மேலே கையே வச்சாமல் அப்படியே விட்டு தொலைச்சிருக்கலாமோன்னு ஃபீல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிருச்சு நீங்கள் மார்க்கெட்டு. பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் பெரிய நன் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து DOW வந்து minus twenty four point, S and P five hundred plus thirty four thirty two point, NASDAQ வந்து plus two eighteen point. So எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ DOW பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியர் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவு ஒரு மூவ்மெண்ட் கொடுக்காம ஒரு டோட்டல் மொமெண்டம் காலி. ஆனால் மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹைலியே வந்து அப்படியே வந்து ஊ ஊசல் ஆடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா நியர் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஒரு ஒரு நாள் ஒரு கன்சல்டேஷன் ஆகிட்டு இந்த இடத்துல, ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல இது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா கஷ்டம் தான். இதுதான் வந்து சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் சப்போர்ட், ஒரு டைமும் டச் பண்ணல. ஸோ அந்த வகையில் வந்துட்டு கொஞ்சம் ஹோப்பில் இருக்கலாம். தென் வந்துட்டு NASDAQ பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தில்லாலங்கடித்தனம் காட்டிகிட்டு இருக்குது. அப்பப்போ வந்து ட அந்த சப்போர்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் டச் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு இருக்கு. But what whatever maybe எல்லாமே பார்க்கும்போது அந்த மூணு இண்டெக்ஸுமே வந்துட்டு நியர் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பெரிய பாசிட்டிவ் சொல்ல முடியாது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் சொல்ல முடியாது. நம்மளது வந்து ஏனோ தானோன்ட்டு இருக்குது, எப்போவோ இப்போவோ அப்போவோன்ற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளது வந்து ஏழரை சனி பிடிச்ச மாதிரி தான் இருக்குது நம்ம மார்க்கெட்டுக்கு. எப்போ சங்கு ஊதுவதுங்கன்னே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் நிலவரம். தென் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய அந்த எஃப் அண்ட் ஓவில் டாப் கெய்னரில் ஒரு ரெண்டு ஸ்டாக்கை எம்என்எம் இன்னைக்கு பார்க்கலாம். அண்ட் பஜாஜ் ஃபினான்ஸ் டாப் கெய்னரில், லூசர் சைடில் வந்துட்டு பேடிஎம் அண்ட் எம்எஃப்எஸ்எல் இந்த நாலு ஸ்டாக்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். So first M and M. So M and M பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வந்து ஒரு அப்சைடு ஒரு கன்சல்டேஷன் ஜோன்லேயே தான் போயிட்டுருக்கு மார்க்கெட், அப்சைட் சேனல்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு சேனலை விட்டு வந்துட்டு அந்த ரெசிஸ்டன்ஸுக்கும் மிட்லேருந்து மாதிரி என்ன மாதிரியான ஒரு கேப் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து மேலே போயிட்டு அதை விட அதிகமாக போயிட்டு வந்து க்ளோசிங்கில் வந்து கொஞ்சம் க கம்மியாக முடிஞ்சிருக்குது. ஆனால் வந்து இது வந்து ஒரு ஹெல்த்தியான மூவ் கிடையாது. கண்டிப்பாக இதை கேப் ஃபில் பண்ணுறதுக்கு வரும். அட்லீஸ்ட் இந்த resistance level I mean I mean இப்போ இப்போ வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். அதையும் பிரேக் பண்ணி வந்து கீழே வர்றது தான் நிறைய வாய்ப்புகள் இருக்க மாதிரி தோணுது.
ஒரு கவனத்தில் வச்சுக்கோங்க இந்த ஸ்டாக். அதே மாதிரி வந்துட்டு பஜாஜ் ஃபினான்ஸு, ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேப்பை கொடுத்து நல்ல நல்லா மேலே வந்துட்டுருக்கு. ஸோ அதோட இமிடியட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நைன் செவன்ட்டியாக இருக்கும். ஸோ பல தடவை வந்து அந்த டச் பண்ணிவிட்டு அதை பிரேக் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ மேபி இது அந்த அளவுக்கு போகலாமே தவிர மற்றபடி இதை பிரேக் பண்ணி போகிற அளவுக்கு நம்ம மார்க்கெட்டு சப்போர்ட் பண்ணுமான்றது டவுட்டாக இருக்குது. தென் வந்துட்டு Paytm one ninety seven communication அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பழைய ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணிவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் பிரேக் கூட பண்ணியிருக்கு. பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அகெயின் வந்து மைனஸில் வந்து three point six six seven percentage வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதோட immediate support thousand two nought four இந்த ரேஞ்சு. இது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நல்லா வந்து கீழே வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட இன்வெர்டட் கிட்டத்தட்ட எம் மாதிரி இன்வெர்டட் டபிள்யூ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு அகெயின் அப்படியே வரும். இந்த மாதிரி வரது கூட வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தென் வந்துட்டு மேக்ஸ் ஃபினான்ஷியல் சர்வீசஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு பழைய டிஸ்டன்ஸ் வந்து டச் பண்ணியிருக்கு இன்றைக்கி. அகெயின் அதனால் தாக்கு பிடிக்க முடியல. ஸோ அதோட இமிடியட் சப்போர்ட் வந்துட்டு five thousand sorry thousand five டுவெண்ட்டியாக இருக்கும். இது பிரேக் ஆச்சுனாக்கா நல்ல ஒரு ஃபால் வரும். இப்போ பழைய ஸ்டாக் முதல்ல ஸ்டாக் சொன்னேன் இல்லையா, அந்த எம் மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கும் இதுலேயும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நாலு ஸ்டாக் வச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு மாதிரி ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் நல்ல டிசிஷன் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சிக்கலாம். இன்னொரு ரெக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். Until then bye, thank you.